வணக்கம். கோவை மூகாம்பிகைதாசன் பணிவன்போடு வணக்கம் போல உரித்தாக. இந்திரபிரஸ்தம் பாபா அறக்கட்டளை நிறுவனரும் ஆதிசங்கரா மூகாம்பிகா பாபா மந்திராவின் நிறுவனமான கோவை மூகாம்பிகைதாசனின் இந்த குருப்பெயர்ச்சியை பற்றி விளக்கமாக கூற விரும்புகின்றேன். இந்த குருப்பெயர்ச்சி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 9 குடையவனாக இருப்பதால், அவன் இரண்டாம் இடத்தில் வருவதால் உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை, திருமண விவாகம், குழந்தை பேறு, உயர்கல்வி பெறுதல், வீடு மனை சொத்து வாங்குதல், பணவரவு எல்லாம் பெற்று நிறைவான பலனை தரும். நீங்கள் பழனி முருகனை செவ்வாய்க்கிழமை தோறும் முடிந்தால் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை பழனி முருகனை தரிசித்தால் கூடுதலான நற்பலனை அடையலாம் என்பது ஜோதிட விதியின் கருத்து. அதை அனுகிரகம் முருகப்பெருமான் அதிகமாக தருவார். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலே வருகிறார் அஷ்டமாதிபதி ஆகிய குரு 8ல வர்றாரு. சிறு சிறு விரயங்கள் உண்டாகும். எதிரிகளால் சில தீமைகளை உண்டாக நேரிடும். அதிகம் நண்பர்களுடைய கூட்டை குறைச்சிக்கணும். கணவன் மனைவிக்குள் பிணக்கில்லாமல் தவிர்த்துக்கணும். ஆனால் திருமணம், புதிதாக திருமணம் செய்ய வேண்டியவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம். ஏன்னா பார்வையினுடைய பலன் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாகும். எதிர்பாராத சில முன்னேற்றங்கள் வரும். ஆனால் ஒரு 4 மாத காலங்கள் ஒரு சோதனையான காலகட்டங்கள். அதனால் நீங்கள் இந்த சோதனையான காலகட்டங்கள் தீர்வ மாணவர்களாக இருக்கட்டும், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கட்டும், இந்த சோதனை கட்டம் தீர்வதற்கு நீங்கள் மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை காலை 6 முதல் 7க்குள் தரிசனம் செய்து கொண்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நவக்கிரகங்கள் நன்மையை செய்யும் என்பது ஜோதிடரீதியான கருத்து. அதை வழிபட்டு நன்மையை அடையுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து மிதுனத்திற்கு செல்வோம். மிதுன ராசிக்கு உண்டான குரு பகவான் 7, 10 குடையவன். அவன் 12ஆம் இடத்திலே வருகின்றான். 12ஆம் இடத்திலே இருந்து குருவின் பார்வை ஏற்பட்டதால் இதுவரையும் ஏற்பட்ட உங்களுக்கு மனக்கலக்கம் அகலும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கையிலே வளம் பெற்று நலம் பெற்று வாழலாம். மாணவர்கள் உயர்கல்வி படிக்கலாம். எண்ணற்ற பல நன்மைகளை நீங்கள் அடையக்கூடிய காலம் இது. நீங்கள் ஒரு முறை திருப்பதிக்கு சென்று வாருங்கள், உங்களுக்கு திருப்பு முனை ஏற்படும். அடுத்து கடகராசினியர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும். 2 வருட காலங்கள் நீங்கள் சோதனைக்கு ஆட்பட்டிருந்தீர்கள். அந்த சோதனைகள் மாறி உங்களுக்கு நற்பலன் உண்டாகும். புதிய சொத்து வாங்குதல், வீடு கட்டுதல், எதிர்பாராத முன்னேற்றம், தொலைதூர தூரத்திற்கு சென்று பொருள் ஈட்டுதல், கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டாகுதல், குழந்தை பேறு, திருமண வைபோகம், நண்பர்களால் நன்மை, கல்வியால் முன்மை ஏற்பட்டு மிக பிரமாதமான வாழ்க்கை அனுபவிப்பீர்கள். நீங்கள் சந்திர பகவானை காலையிலே 7:30 முதல் 9க்குள் வழிபட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும் என்பது ஜோதிடத்தின் கருத்து. அதன்படி செய்து வாழ்க்கையிலே வளம் பெறுவீர்கள், நலம் பெறுவீர்கள். அடுத்து சிம்மராசினியர்களே, இந்த குரு பகவான் 10ஆம் இடத்திலே வந்திருக்கின்றார் என்று பயமுறுத்தல் வேண்டாம். 10ஆம் இடத்திலே வந்த குரு உங்களுக்கு 6ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். அப்போது உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் குறையும். வம்பு வழக்குகள் கேஸ் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துடும். அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். நீங்கள் இந்த 6ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு தனவரவு உண்டாகும் என்பதை தெளிவுபட கூற விரும்புகின்றேன். அதாவது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் அகலும், எதிர்பாராத பணவரவு உண்டாகும். தொலைதூரமாக போக செல்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றம், குழந்தைகளால் முன்னேற்றம் உண்டாகும். அவர் எல்லாவற்றிலும் உங்களுக்கு சிறப்பு உண்டாகும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானை காலையில் 6 முதல் 7க்குள் நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை எந்த விதமான சந்தேகம் இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்ததாக கன்னி ராசிக்கு செல்வோம். கன்னிக்குண்டான அந்த கிரகங்கள் மிக சாதகமாக இருப்பதால் கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு புத்தம் புதிய ஒரு புத்துணர்வு உண்டாகும். உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு, குடும்பத்திலே சந்தோஷம், சுபகாரியங்கள் நடத்துதல், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம், புதிய பொருள், வீடு, நிலம் போன்றவை வாங்குதல், வாகனம் வாங்குதல் எல்லாவற்றையும் உங்களுடைய ஆரோக்கிய குறைவு ஒரு கடந்த காலங்களில் உண்டாகும். அந்த ஆரோக்கியத்திலிருந்து நீங்கள் நலம் பெறுவீர்கள், வளம் பெறுவீர்கள். வாழ்க்கையிலே சிறப்பாக வாழக்கூடிய அம்சம் உண்டு. நீங்களும் கன்னியாராசியில் பிறந்திருப்பதால் நீங்கள் ஒரு முறை திருப்பதிக்கு சென்று திருப்பதி வெங்கடாசலபதியை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு இன்னும் சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். அடுத்த துளாராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியும் அவர்தான். அவர் வீற்றிருக்கும் இடமும் சுக்கிரனுடைய வீடுதான். அதனால் உங்களுக்கு எதிர்பாராத சில முன்னேற்றங்களை கொடுக்கும். கெட்டவன் கிட்டிடில் கிட்டினும் ராஜயோகம் என்பார்கள். அந்த ராஜயோக பலனை நீங்கள் அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. எதிர்பாராத முன்னேற்றம், கணவனால் மனைவிக்கு, மனைவியால் கணவனுக்கு லாபம் உண்டாகும். எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசப்போகிறது. தொலைதூரத்தில் கல்வி இருக்க வேண்டும் கல்வி மாணவர்களுக்கு நல்ல கல்வி உண்டாகும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். வீடு வாசல் வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. நீங்களும் வெள்ளிக்கிழமை காலை 6 முதல் 7க்குள் மகாலட்சுமி வழிபட்டால் பல நன்மைகள் இன்னும் கூடி வரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு பிரமாதமான காலமாகும். குரு பகவான் உங்களை ராசியை பார்க்கின்றார். ஒரு புது தெம்பு, புது ஒரு உற்சாகத்தை உண்டாக்கும். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் தீரும். வாழ்க்கையில் ஏற்பட்ட மனக்குறைகள், குழந்தைகளால் ஏற்பட்ட ஒரு மனக்குறைகள் எல்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு சிறப்பான உண்டை உண்டாக்கும். சொத்து மற்றும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீரும்.
உங்களுக்கு எதிர்பாராத பண உறவு உண்டாகும். உடல்நிலை சீராகும். வாழ்க்கையிலே வளம் பெற்று எல்லோரோடும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். சிறப்பான சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், வைப்பேறு, குழந்தை பேறு, வீடு வாகன யோகங்கள் உண்டாகும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் திருச்செந்தூர் சென்று வியாழக்கிழமை என்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களை வளம் அதிகமாக கூடும் என்பதை தெரியப்படுத்தி வருகிறேன். அடுத்து தனுசு ராசி நேயர்களை, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறப்பான காலம் உண்டு. 5ஆம் இடத்திலே குரு நின்று 6ஆம் இடத்திலே நின்று உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். எதிர்பாராத யோகங்கள் உண்டு, சிறப்பான அம்சங்கள் உண்டு. உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பொருள் உதவி, இதுவரைக்கும் வந்து கிடைக்காது என்று நினைத்திருந்த ஒரு பண உதவி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எதிரிகளால் உள்ள தொல்லைகள் நீங்கும். இதுவரைக்கும் ஏற்பட்ட சொத்து பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி அந்யோன்யம் உண்டாகும். திருமணமாக திருமணம் நடக்கும். குழந்தை பேர் உண்டாகும். எல்லாம் தூரதீச பிரயாணங்கள் உண்டாகும். அதனால் நன்மை உண்டாகும். நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை என்று கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபட்டால் உங்களுக்கு இன்னும் கூடுதலான நன்மை உண்டாகும். அடுத்தாக மகர ராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பொன்னான நேரம் இது. அதாவது மிகப்பெரிய ராஜயோகத்தை நீங்கள் அடைய போறீங்க. எல்லா கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு மகர ராசினியர்களுக்கு. அதனால் உங்களுக்கு வாழ்க்கையிலே குழந்தைகளால் ஒரு பெரிய சிறப்பை அடைவீர்கள். தொழிலிலே, வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே அதிகமான நன்மை உண்டாகும். புதிய வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், எதிர்பாராத சொத்து சுகம், சொந்த பந்தங்களெல்லாம் உங்களை நாடி வரும். உங்களை எதிர்த்தவர்களெல்லாம் உங்களை அண்டி வருவார்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய ராஜயோகத்தை அடைய போகின்றீர்கள். நீங்கள் சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி வழிபட்டால் இன்னும் கூடுதலான நன்மையை அடைவீர்கள். அடுத்த கும்பராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பொன்னான நேரம் இது. இந்த குரு பகவான் 4ஆம் இடத்திலே அமர்ந்து உங்களுக்கு பார்வையின் குரு பகவானுடைய பார்வை நல்ல இடத்திலே பதிவதால் உங்களுடைய வாழ்க்கையிலே வளம் பெற்று நலம் பெற்று வாழலாம். இதுவரைக்கும் இருந்தால் சனிக்கிழமை தோறும் வடைமாலை சார்த்தி ஆஞ்சநேயர் வழிபட்டால் இன்னும் சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். நன்றி, வணக்கம். அடுத்து மீனராசிக்கு செல்வோம். மீனராசி நேயர்களே, உங்களுடைய ராசியாதிபதி மூணிலே மறைந்தாலும் அந்த குருவினுடைய பார்வை ஒரு நல்ல இடத்திலே பதிகின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை வருந்த தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். பெண்களாயினும் ஆண்களாயினும் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். உயர்கல்வி பெறலாம். வண்டி வாகனங்கள் சௌகரியங்கள் உண்டாகும். வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றம், நண்பர்களால் சகாயம் உண்டாகும். உங்களுக்கு திடீர் பணவரவு உண்டாகும். அது எந்த ரூபத்தில் வேண்டாலும் வரலாம். அவங்களுக்கு திடீர் பணவரவு வரலாம். பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். காரணம் என்னவென்றால் குருவினுடைய சில பார்வைகளும் அவர் இருக்கும் இடத்தினுடைய பலன் அது. ஆகையால் உங்களுக்கு சில காரியங்கள் எதிர்பாராத ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட வேண்டாம். ஒரு 6 மாத காலங்களுக்கு நீங்கள் புதிய ஒப்பந்தங்களிலோ அல்ல நண்பர்களை கூட்டாக தொழில் செய்து கொள்ள நீங்கள் கையெழுத்து போடுவதோ ஒரு கூட்டு தொழில் செய்வதோ வேண்டாம். 6 மாதங்களுக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம். ஆகையால் உங்களுக்கு சில கிரகங்களுடைய மாறுதல்கள் கொஞ்சம் நன்றாக இல்லை. ஆகையால் நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு சென்று அங்கு அவரை முருகப்பெருமானை வழிபட்டு வியாழக்கிழமை அன்று வழிபட வேண்டும். வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் அன்று உங்களுடைய வாழ்க்கையிலே வளம் பெறலாம். திருமணம், வைபோகம், குழந்தை பேர் இதெல்லாம் நன்மையாக நடக்கும். இதில் தடங்கள் இல்லாமல் நடப்பதற்கு தான் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய நான் சொல்வது. ஆகையால் நீங்கள் முருகனை வழிபட்டு எல்லாவித நன்மையை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கோவை மூகாம்பிதாசன், இந்திரபிரஸ்தம் பாபா அறக்கட்டளை மற்றும் ஆதிசங்கர மூகாம்பிகா பாபா மத்ராவின் நிறுவனராகிய நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.